Bigg Boss season 9ல ரெட் கார்டு வாங்கிட்டு எலிமினேட் ஆன விஜே பார்வதி அவர்கள் முதல் முறையா அவங்க பண்ண தப்பை பத்தியும் அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, இதனால அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலா ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 9ல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல கடைசியா நடந்த கார் டாஸ்க்ல சாண்ட்ரா கிட்ட ரொம்பவே கேவலமா நடந்துகிட்ட பார்வதி மற்றும் கமருதீனுக்கு இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாறுலயே நடக்காத வகையில ஒரே டைம்ல ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. மேலும் இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைதளங்கள் முழுக்க பேசும் பொருளா மாறி பல ரசிகர்கள் இதுதான் சரியான முடிவு, இப்போதான் கரெக்டா பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்களை ரொம்பவே பாராட்டிட்டும் கொண்டாடிட்டும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி பார்வதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிக் பாஸ் வாய்ப்புக்காக நான் பல வருஷம் காத்துட்டு இருந்தேன். அந்த வாய்ப்பு எனக்கு இந்த சீசன்ல தான் கிடைச்சது. ஆனா கடைசியில எனக்கு இப்படி நடக்கும்னு கனவுல கூட நினைக்கல. நான் உண்மையிலேயே சாண்ட்ரா கிட்ட அப்படி நடந்துக்க டாஸ்க் மட்டும்தான் காரணம். வேற எந்த ஒரு கோபமோ வெறுப்போலாம் அவங்க மேல எனக்கு இல்லை. எனக்கு டாஸ்கை நல்லா பண்ணி வின் பண்ணணும், அதுக்காக மட்டும்தான் நான் அப்படி பண்ணேன். ஆனா நாங்க கடைசியா பேசின சில விஷயங்கள் அந்த ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல நான் சாண்ட்ரா கிட்ட ரொம்பவே மோசமா நடந்துக்கிட்டேன். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போதான் எனக்கு புரியுது. ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனான்னு எனக்கே தெரியல. மனசு அவ்வளோ வலிக்குது. அது மட்டும் இல்லாம நான் என்னமோ கொடுமைக்காரி மாதிரி என்ன ஆக்கிட்டாங்க. இது என்னோட உண்மையான குணமே இல்லை. இன்னும் சொல்ல போனா நான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே போயிருக்க கூடாதுன்னு இப்போ எனக்கு தோணுது. நான் பண்ண ஒரே தப்பு இந்த சீசன்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனது மட்டும்தான். ரெட் கார்டு வாங்கிட்டு நான் இப்போ வெளியே வந்தனால என்னோட வாழ்க்கையில அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை யோசிச்சாலே எனக்கு பைத்தியம் பிடிக்குது அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா அழுத சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் விஜே பார்வதி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.